பார்வதி மகிஷாசுரனை அழிக்கிறதுக்காக புது அவதாரம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதோட போன எபிசோடு முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல அம்பாளுக்கும் அந்த அசுரனுக்குமான யுத்தம் ஆரம்பமாகுது. அதுல அம்பாளோட ஆக்ரோஷமான தாக்குதல்ல முதல்லயே அரக்கன் நிலை குலையறான். ஒரு கட்டத்துல அவங்க மகிஷாசுரனையும் அவனோட ஆயுதத்தையும் சூலாயுதத்தாலேயே அங்க இருந்து தூக்கி எறிகிறாங்க. அவனோட ஆயுதத்தையும் எடுக்க விடாம தன்னோட சூலாயுதத்தால தடுத்து நிறுத்தி அவனை எட்டியும் உதைக்கிறாங்க. இதை அசுரர்களும் பயங்கர அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஆர்வத்தோட murugan அதை பாத்துட்டு இருக்காரு. இதனால பயங்கர அதிர்ச்சியான மகிஷாசுரன் அவனோட உருவத்தை எருமையோட உருவமா மாத்திக்கிறான். அதோட இப்ப என்ன தாக்கு, ஒரு இறைவியால பிராணி கொல்ல முடியுமா அப்படின்னு அவனும் ரொம்ப திமிராவே கேக்குறான். அம்பாலும் ரொம்ப நிதானமா, நான் பண்ண மாட்டேன், ஆனா எனக்கு பதிலா வேற ஒருத்தர் பண்ணுவாங்க, ஒரு பிராணி இன்னொரு பிராணி கொல்ல முடியும் அப்படிங்கிற அர்த்தத்துல ஜீவ ஜீவசிய போஜனம் அப்படின்ட்டு திரும்பி பார்க்க பின்னாடி சிங்கம் நின்னுட்டு இருக்குது. இதை பாக்குற ஒவ்வொருத்தரோட முகபாவமும் ஒவ்வொரு வித்தியாசமா இருக்கு. சிவனும் முருகனும் சந்தோஷமா பார்க்க அரக்கர்கள் வந்து இதை நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அம்பாள் பின்னாடி இருந்து சிங்கம் முன்னேறி வருது. இதை பார்த்ததும் எருமை உருவத்துல இருக்க மகிஷாசுரன் பின்வாங்க ஆரம்பிக்கிறான். இருந்தாலும் சிங்கத்தோட தாக்குதல்னால அதிகமா காயமடைகிற அவன் அவனோட சொந்த உருவமான மகிஷாசுரனோட உருவத்துக்கே வர்றான். எல்லா அரக்கர்களோட அகம்பாவ பேச்சும் அழிவின் போது எப்படி ஒரு பயமா மாறுதோ அதே மாதிரி மகிஷாசுரனோட முகத்திலையும் பயம் அதிகமாகவே தெரியுது. அவனை நோக்கி வர்ற அம்பாள், என்னதான் ஆயுதங்களே கவசங்களா நீ வாங்கியிருந்தாலும் வரங்களால நீ சூழப்பட்டிருந்தாலும் பெண்ணை அவமானப்படுத்தி பேசினா அவனுடைய முடிவு நிச்சயிக்கப்பட்டது. எவன் ஒருத்தன் பெண்ணை கீழ்த்தரமா பாக்குறானோ அவன் பார்வை இழந்துருவான். பெண்ணோட சக்தி ஏளனப்படுத்துறவன் அவனுடைய சக்தி இழந்துருவான். பெண்ணை அவமதிக்க நினைக்கும் போது சக்தி அவனுக்கு அழிவையும் தேடி தந்துருவான் அப்படின்னு சொல்லி அவனை கீழே தள்ளிட்டு மகிஷாசுர மர்தினியோட சிற்பங்கள் வரைபடங்கள் எல்லாம் நம்ம பார்த்திருப்போம். அரக்கனோட மேல காலை வச்சு அவன் மேல சூலாயத்தை ஏத்திருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அவனை கொல்றாங்க. மகிஷாசுரனை அழிச்சதுமே அவங்க திரும்பி பாக்குற சும்பனை நிசும்பனை தான். என்னுடைய அடுத்த இலக்கு நீங்க தான், ஆனா உங்களை அழிக்கிறதுக்கு நான் எடுக்க போற வடிவம் நீங்க அவமதிச்ச வடிவம் தான். முடிஞ்சா உங்களை காப்பாத்திக்கோங்க, இன்னைக்கு இரவே உங்களை நான் அழிக்க போறேன், மகாகாளி உங்களை எப்படி தேடி கண்டுபிடிச்சிருவா இன்னைக்கு அப்படின்னு அவங்களுக்கு எச்சரிக்கையும் பண்ணவும் அவங்க ரெண்டு பேரும் பேரஞ்ச மாதிரி பாக்குறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.